காலம் கிரகங்களின் கையில் உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை அன்புடன் உங்கள் அஷ்டரோ சாய் செல்வம் மதுரை ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக உலகமெங்கும் வசிக்கக்கூடிய தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் சாய் செல்வம் மதுரை வாழ்க வளமுடன் மே மாத ராசி பலன்கள் பனிரெண்டு ராசியினருக்கும் தொடர்ச்சியாக பார்க்கலாம் மேச ராசிக்கு இந்த மே மாதம் என்னென்ன பலன்கள் நடக்கும் என்பதை தெளிவாக பார்ப்போம் மாத ஆரம்பத்திலேயே இரண்டில் குரு இயற்கை சுபகிரகம் குரு பார்க்க கோடி நன்மை அப்போ இந்த இயற்கை சுபகிரகமான குரு பவான் ரெண்டில் இருக்கிறது அற்புதமான பலன்கள் ரெண்டாம் இடம் குடும்பம் வருமானம் வாக்கு எல்லாமே தாங்க ரெண்டாம் இடம் ஆக ரெண்டாம் இடம் தான் அனைத்திற்கும் அடிப்படை அங்கே ஒரு வெளிச்சம் இருக்குது ஏற்கனவே மேசத்தில் இருக்கும் பொழுதும் சனியோடைய பார்வை மீனத்தில் இருக்கும்போது ராகோடு சேர்ந்துருந்தார் இப்போ தான் தனித்த நிலையில் குரு பலமாக இருக்கார் அப்போ இரண்டாம் இடம் வருமானம் உங்களுக்கு சிறக்க போகுது குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள்லாம் மறைய போகுது தொழில் முறையில் வெளியில் பாக்கி கொடுத்துருந்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்தடைய போகுது அதே மாதிரி குடும்பத்தில் சுப நிகழ்ச்சியும் நடக்க போகுது பதினொன்றில் சனிங்க லாபம் சனி பாடுபட்டு லாபத்தை உங்களுக்கு தருவார் நறுக்குன்னு பாயிண்ட்டு குரு இருந்தாலும்னா லாபங்கள் தண்ணா கிடைக்கும் சனிங்கிறதுனால பாடுபட்டு நம்ம பாடுபட்டு அந்த லாபம் லாபத்தை லாபம் இருக்கும் லாபத்தை பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கும் பன்னெண்டாம் இடத்துல ராகு செவ்வாய்ங்க ராசிநாதன் செவ்வாய் பன்னெண்டில் போய் ராகோடு இணையும் பொழுது நம்ம அதிகமாக எனர்ஜியை கொடுத்து உழைக்க வேண்டி வரும் அவ்வளோதான் பன்னெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம் குரு வீடு இருந்தாலும் செவ்வாய் ராகோடு இணையும் பொழுது நம்ம இருட்டுக்குள்ளே இருக்கணும் நடத்தோம் அப்போ வெளிச்சத்துறைக்கு நம்ம போகணும் முயற்சி தான் வேறு ஒன்றுமே இல்லை குருவுடைய அற்புதமான பார்வை ஆறாம் இடத்துக்கு வேலை சிறக்கப்போகுது இதுவரை வேலை இல்லாதவர்களுக்கு வேலை அமைப்பு கண்டிப்பாக கிடைக்க போகுது தாய்மாமன் அனுகூலம் அனுகூலங்கள் கிடைக்கும் ஆறாம் இடம் தாய்மாமன் ஸ்தானம் வேலை நல்லாயிருக்கும் தொழிலும் நல்லாயிருக்கும் எட்டாம் இடம் ஆயுள் ஆரோக்கியம் உடல்நல பிணியாக இருக்கிறவர்களுக்கு ஆயுள் ஆரோக்கியம் இந்த மாதம் சீர்படும் வெளியூர்கள் சென்று பிழைக்கக்கூடிய திட்டமிடல் கண்டிப்பாக நடக்கும் அதிர்ஷ்டானம் எட்டு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் தொழில் தான் நமக்கு முக்கியம் தொழில் இந்த மாதம் நல்ல சிறப்பாக உங்களுக்கு இருக்க போகுது ஆக இரண்டில் குறு இருப்பது சிறப்பான ஒரு பலன் மேசராசிக்கு சந்திராசிரமம் மே இருபத்தி ரெண்டு வெடிகாலை ரெண்டு ஐம்பத்தஞ்சு முதல் மே மாதம் இருபத்தஞ்சாம் தேதி பகல் பத்து முப்பத்தாறு வரைக்கும் மனம் இடரும் காலம் முயற என்ன செய்தாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்யணும் சந்திராசிரமத்தை தவிர்ப்பது நல்லது மேசராசிக்கு இந்த மாதம் நல்ல பலன்கள் நடைபெற நல் வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன் அடுத்து ரிஷபராசி ராசியில் குருங்க குரு ஒரு சுபக்கராக இயற்கை சுபக்கரவகம் தனித்த நிலையில் சனி பார்வை செவ்வா பார்வை எல்லாமே இப்போ இருக்கார் குரு வந்து ராசியில் அமரப்படுறார் ராசியில் எந்த இடத்துல ஜென்ம ராசி ஜென்ம குரு சிறைவாசம் வனவாசம் என்னென்னமோ சொல்லுவாங்க ஒம்போதில் குரு ஓடி போவாங்க பத்தில் பதவியை பறிக்கும் அப்படின்னா அது பழைய பழமொழிகள் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை குரு நல்ல வெளிச்சமாக ஒரு ஒரு இடத்துல இருந்தாருன்னா அதை அந்த இடத்த வெளிச்சப்படுத்துவார் வெளிச்சம் நல்லது தானே ராசியில் இருக்கிறனால உங்களோட எண்ணங்கள் சீராகும் ஆயுள் ஆரோக்கியம் இருக்கும் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருப்பீங்க நல்ல உத்வேகம் எனர்ஜி ஃபுல்லாக இருக்கும் இதுதான் அந்த ராசியில் குரு ஒரு அமைப்பு நல்ல எண்ணங்களும் உருவாகும் பத்து சனி தொழில் சனி இருக்கும் பொழுது தொழிலை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சே ஆகணும் நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும் பதினொன்றில் ராகு செவ்வாய் பதினொன்று நல்ல ஸ்தானம் அங்கே ராகு இருக்குது அந்நியர்களால் உதவி இது பந்துதாரர்களால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும் ஏழாம் இடம் மனைவி ஸ்தானம் செவ்வாய் அப்போ மனைவியின் மூலம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும் அவங்க மூலம் உங்களுக்கு நன்மை நடப்பிற்கு ஒரு திட்டமிடல் கண்டிப்பாக இருக்கும் இந்த மாதம் குரு பார்வை ராசியில் இருந்தாலும் அஞ்சாம் இடம் பார்ப்பார் குழந்தைகளுக்கு கல்யாணங்கள் நடக்கும் குழந்தைகளுக்கு அவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி நல்ல படிப்பு இந்த மாதிரி அமைப்புகள் குழந்தைகளுக்கு நல்ல பலன் ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் பங்குதாரர்கள் மனைவி ஆரோக்கியங்கள் உறவு முறை நல்லா சீர்படும் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம்ங்க அதிர்ஷ்டஸ்தானம் கூட தந்தையார்கிட்ட நம்ம ஏதாவது உதவி வாங்கினோம்னா இந்த மாதம் அதுக்கான அடித்தளம் ஏற்கனவே திட்டமிட்டிருந்தீங்கன்னா இப்போ கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும் ஒன்பதாம் இடம் தெய்வ தரிசனம் ஏற்கனவே நீங்கள் போய் கோவில்களில் நேர்த்திக்களை செலுத்தியிருந்தீங்கன்னா இப்போ செலுத்திக்கலாம் சந்திராசிரமம் மே இருபத்தஞ்சு பகல் பத்து முப்பத்தேழுலேருந்து மே இருபத்தாறாம் தேதி மாலை நாலு அஞ்சு வரைக்கும் சந்திராசிரமம் நடக்குது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறோம் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கின்ற வாழ்த்துக்கள் மிதுன ராசிங்க பன்னெண்டில் குரு பன்னெண்டு அன்றாட காலையில் எழுந்திரிக்கிற ராசி பன்னெண்டாம் இடம் வந்து வீட்டில் தங்கிறது நல்ல தூக்கம் நல்ல தூக்கம் நிம்மதியான தூக்கம் இருக்குன்னா பன்னெண்டாம் இடம் அப்போ வருமானம் நல்லபடியாக தான் அர்த்தம் ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய அமைப்பு பன்னெண்டாம் இடம் வெளிச்ச ஸ்தானம் வெளியில் போலையும் போய் பிழைக்கக்கூடிய ஸ்தானம் பன்னெண்டு பன்னெண்டு அந்த ஒரு செலவினங்களை குறிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பான முறையில் அந்த ஏற்கனவே அப்போ செலவுன்னு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் என்னென்ன செலவு செய்யணும் நினச்சிருந்தீங்களோ அத்தனை நடைபெறக்கூடிய அமைப்பு இது ஒன்பதாம் இடத்துல சனிங்க அது வந்து ஒன்று அதிர்சலத்தில் சனி இருக்கக்கூடாது அதிர்ஷ்டத்தை தேடி போகணும் நல்லா புரிஞ்சுக்குங்க சனி இருந்துச்சுன்னா நம்ம தேடி போகணும் தடைகளை கொடுக்கும் நம்ம தேடி போகணும் ஆனால் கண்டிப்பாக அதிர்ஷ்டம் உண்டு பத்தில் ராக செவாய் செவ்வாய் வந்து மிதனத்துக்கு ஆகாத கிரகம் பத்தாம் இடத்துக்கு வருது அவயோகிரகங்கள் மூணாறு பத்து பதினொன்று பதினொன்றில் இருந்தால் நல்லது செய்கிற அமைப்புப்படி ராகுவோடு இருந்தாலும் இந்த பத்தாம் இடத்துல உங்களுக்கு அந்த தொழிலமைப்பை தூண்டுவதாகத்தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும் வேலை அமைப்பு கிடைக்காதவங்க வேலை இருக்கும் தொழில் அமைப்பு கிடைக்காதவங்களுக்கு தொழில் தொடங்கக்கூடிய அமைப்புகளுக்கும் எண்ணங்களும் உங்களுக்கு ஏற்படும் குறுபார்வை நாலாம் இடத்துக்கு வருதுங்க நாலாம் இடம் வீடு வாசல் வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புக்கு திட்டமிடல் இருக்கும் அல்லது ஏற்கனவே பழுதுபாக்கக்கூடிய அமைப்புகளுக்கு வீடு வாசல் வாகனங்களுக்கு அந்த பழுதுபாக்கூடிய அமைப்பு இருக்கும் தாயாருடைய நன்மைகள் இருக்கும் தன் சுகம் நல்லாயிருக்கும் படிப்பு நல்லாயிருக்கும் ஆறாம் இடம் வேலை வேலைகள் நல்லா கிடைக்கும் தாய்மாமல் அலுவலகம் இருக்கும் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் ஸ்தானம் ஆயுள் ஆரோக்கியம் சீர்படும் அதுவும் தான் ஆக ப பன்னெண்டில் குரு இருந்து அந்த நாலு ஆறு எட்டாம் இடத்தை வெளிச்சப்படுத்துகிறாரு நல்ல அமைப்பில் இருக்கும் சந்திராசிரமம் வந்து மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நாலு மணி ஆறு மாலை நாலு ஆறு முதல் இருபத்தொம்பேதி இருபது எட்டு ஆறு வரைக்கும் சந்திராசிரமம் சந்திராசம்தால கவனத்தோடு நம்ம இருந்துக்கணும் முக்கியமான நிகழ்ச்சிகளை அடுத்த நாள் நம்ம செஞ்சுக்கலாம் ஒன்றும் குறைவில்லை மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதம் நல்ல பலன்களை அமைய வாழ்த்துக்கிறேன் வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்